அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. முஸ்லிமான ஆண்களாக இருந்து வீட்டிலேயே தொழுவீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் நீண்ட தூரம் நடந்து தொழுகைக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு மற்ற எல்லோரையும் விட அதிக நன்மை உண்டு. ஜமாத்துடன் நின்று தொழுகையை எதிர்பார்த்து இருந்து இமாமுடன் தொழுகிறவர்களுக்கு தனியாக தொழுதுவிட்டு தூங்குபவரை விட அதிக நன்மை உண்டு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம தொழுகைக்காக மஸ்ஜிதுக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு நடைக்குமே ஒரு ஒரு நன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வியாபாரத்தையோ இல்லை மற்ற எந்த ஒரு வேலைக்கோ நம்ம ஒரு முன்னுரிமை கொடுக்கறத தொழுகைக்கு கொடுத்துருந்தா மஸ்ஜிதுக்கு போய் தொழுகிற தொழுகைக்கு அவ்வளோ நன்மை இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் மறுமை நாளில் முதல் கேள்வி அல்லாஹ் தாலா தொழுகையை பற்றி தான் கேட்கப்படுவான். ஸோ நம்ம லைஃப்லேயே அதிகமாக நம்ம உணர வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா முஸ்லிமான நமக்கு எல்லாத்த விட தொழுகை தான் ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம அதிகமாக ஞாபகம் படுத்தி நம்ம மஸ்ஜிதுக்கு போய் தொழுது அதிக நன்மையை பெறணும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.